வீராப்புன்ற கதையெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் இந்த வீராப்பு வைராக்கியம்னு வரட்டுத்தனமாக பிடிச்சிக்கிட்டு அதனால் ஏற்படுற இழப்புகள் கண்முன்னே தெரிஞ்சும் அந்த கசப்பு தொண்டையை அடைச்சுமே விடாமல் வீம்புக்கு வீராப்பா ஆஹ் திரியிற இதனால அதனுடைய இழப்புகள் ரொம்ப அதிகம். ரொம்ப சிறப்பாக அதில் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். ஆஹ் இன்னும் சில கதைகள், ஆஹ் இந்த விரிவோடிய வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது, விவசாயம், அது அது தொடர்பாக. ஏன்னா அடிக்கடி குமாரோட பேச்சுலையும் சரி எழுத்துலையும் சரி இந்த விவசாயம் விவசாயத்தை பற்றிய பதிவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தற்கால அரசியல் சூழலை கலந்து அந்த இதை எழுதியிருக்கிறார். அப்பாவின் நாற்காலி அப்படின்னு ஒரு கதை. அதில் வந்து ஒரு நாற்காலி செய்து அப்பா உட்காந்துருக்கிறார். அந்த நாற்காலினா அப்பா அப்படின்றது இருக்கு. இவரே வயசாகி பேரங்களோட பேரங்க ஏறி.